வணக்கம், நான் உங்கள் கார்த்திகேயன் ராஜேந்திரன். நாம் எல்லாருமே எல்லாருமே சொல்கிறாங்க, நாம் ஏதாவது உதவி செய்யணும், ஏதாவது பண்ணணும், நீங்கள் சம்பாதிக்கிற காசை சேரிட்டிக்கு கொடுங்க, நீங்கள் ஏதாவது மற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய பணம் வளரும், உங்களுடைய திறமைகள் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருக்குமே ஒரு தவறான ஒரு எண்ணம் இருக்குது. என்ன அப்படின்னா, நாம் பணத்தை கொடுத்தாதான் அது நாம் சேவை செய்கிறது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஏன்னா அதனால் நம்மகிட்ட பணம் இல்லையே, நாம் எப்படி உதவி செய்கிறது அப்படின்னு நிறைய பேர் உதவி செய்யாமல் மறந்துடுறோம். எல்லாருக்குமே மனம் இருக்குது. நாம் ஒரு உதவி செய்யணும், நாம் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், இதை மாற்றணும், அதை மாற்றணும், அது அவங்களுக்கு இப்படி பண்ணணும், இவங்களுக்கு இப்படி பண்ணணுன்ட்டு. ஆனால் நாம் அதை பண்ண முடியாத போது நமக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்துடுது. ஐயோ, நம்மளால் இவங்களுக்கு இந்த உதவி பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பணத்தை மட்டும்தான் உதவி செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் உங்களுடைய டைமை யாருக்காவது ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அதுவுமே நீங்கள் செய்கிற உதவி தான். நீங்கள் யாருக்காவது ஒரு அரை மணி நேரம் உங்களோட டைமை ஒதுக்கி ஹெல்ப் பண்ணுறீங்க, அல்லது நீங்கள் யாருக்காவது உங்களோட அன்பை கொடுக்குறீங்க. ஒருத்தங்க தேவையாக இருக்குது, ஒருத்தங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஒன்றும் கவலைப்படாதப்பா, இது சரியாயிடும், நல்லாயிடும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதுவே ஒரு உதவி தான். அந்த அன்பே அவங்களுக்கு ஒரு உதவி தான். அதே மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கு உங்களோட நாலேஜை பகிர்ந்துக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த நாலேஜை நீங்கள் அவங்களுக்கு பகிர்ந்துக்கிறீங்கன்னா அதுவுமே ஒரு உதவி தான். ஸோ பணம் மட்டும்தான் நாம் உதவியாக கொடுக்கணும் அப்படின்றது இல்லை. நீங்கள் உங்களோட நேரத்தை கொடுத்தாலும் அது உதவி தான். நீங்கள் உங்களுடைய நாலேஜை கொடுத்தாலும் அது உதவி தான். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற எதை மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் அது உதவி தான். ஸோ பணத்தை கொடுங்க, நேரத்தை கொடுங்க, உங்கள் அன்பை கொடுங்க, அல்லது உங்களோட அறிவை கொடுங்க. எதை கொடுத்தாலும் அது உதவி தான். அதனால் பணத்தை மட்டும்தான் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் எல்லாருமே ஏதாவது நீங்கள் சேவை புரியறதுக்கு, நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்ற வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய வீடியோவை, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.